ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா வந்து ஒருத்தவங்க ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க.
சரி,
நான் நீங்க சொல்றதெல்லாம் செய்யணும், உள்ளார்ந்த அந்த கருணையான விஷயத்துக்குள்ள செய்யணும், நீங்க சொல்ற ஒவ்வொரு ப்ராக்டிஸும் நான் பண்ணணும், அடிப்படையில இருந்து இந்த ஒவ்வொரு விஷயமும் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால அதுக்குள்ள போக முடியல, என்னால கற்பனையோ அந்த விஷயம் கூட என்னால இது பண்ண முடியல, செய்யணும்னு ஆழ்ந்து நினைச்சாலும் என்னால அந்த செயல்பாடா கொண்டு வர முடியல, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்கய்யா.
நீ ஒரே விஷயம், இதே கமெண்ட் எல்லாருக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் இந்த கமெண்ட்டை இப்போ நிறைய பேர் இந்த கமெண்ட்டை வந்து என்கிட்ட கேட்குறாங்க, ஏன் நீங்கள் சொல்றீங்க நல்லா இருக்குது, கேட்கும் போது வீரியமா இருக்குது, நானும் செய்யணும்னு எண்ணம் வருது, மிஞ்சி போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் போறேன், திருப்பி நார்மலா என்னோட நார்மல் லைஃப்குள்ள நான் போயிடுற மாதிரி இருக்குது.
ஆமா ஐயா, நிறைய பேர் இதை கேட்டிருக்காங்கய்யா. ம்.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவே அவங்களோட எண்ணமே என்னமா இருக்குன்னா, இந்த மாதிரியான ஒரு புரிதல் எனக்கு வரணும், உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற எண்ணம் இயற்கையாகவே இருக்கும் ஒரு சிலருக்கு.
ஆமா,
அவங்களெல்லாம் வந்து ஏதோ ஒரு நார்மல் மாதிரி இருக்கும் வாழ மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு சில கொஸ்டின், ஒரு சில எல்லாத்தையும் கொஞ்சம் நார்மல் பீப்புளோட கொஞ்சம் மிஸ் மேட்சாக நிறைய பேர் வாழ்வாங்க. அவங்களும் நிறைய தோணும், நம்ம எதுக்கு பிறந்திருக்கிறோம், என்ன காரணம், இல்லை ஆன்மீக சம்மந்தப்பட்டு கொஞ்சம் ஈர்ப்பு போவோம், இல்லை பக்தியை சம்மந்தப்பட்டு கொஞ்சம் ஈர்ப்பு போவோம், தியானத்தை சம்மந்தப்பட்டு கொஞ்சம் ஈர்ப்பு போவோம்.
கண்டிப்பாங்க. ம்.
இப்போ அந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து இந்த மாதிரி செயலை வந்து இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறத ஓரளவுக்கு ஈஸியாக அவங்களால பண்ணிட முடியும். என்ன காரணம், அவங்க ஆசை அதுல இருக்குது. ஒரே விஷயம் தான், அவங்க ஆசை அதுல இருக்குது.
அதுதான் ஆசைப்படுறாங்க.
ஆமா, அது வந்து அவங்க ஆசை அதுல இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம இப்ப சொல்றது அவங்ககிட்ட ஒரு இப்ப என்ன யாருக்குன்னு ஒரு தேர்தல் இருக்குது. அந்த தேர்தல் நிமித்தமா இப்ப இவர் சொல்ற மாதிரி நம்ம செஞ்சா நம்ம நடந்துருமா, அப்ப நம்ம அதை பார்த்துடலாமா, நம்ம அதை புரிஞ்சிடலாமான்ற ஒரு எண்ணம்லாம் இருக்கும். அந்த மாதிரி பர்சன் வந்து செய்யறாங்க. நான் அந்த மாதிரி நிறைய பர்சன் நான் பார்த்துட்டு அவங்க ஏன் நீங்க சொல்ற மாதிரி நாங்க செய்யறோம், ரொம்ப மாற்றமா இருக்குது, ரொம்ப புரிதலா இருக்குது, முதல்ல விட இப்போ ரொம்ப சரியா பண்ண முடியுது, நான் ரொம்ப வந்து விழிப்போட இருக்குது, என்னால உணர முடியுது, டே டு லைஃப்ல எனக்கு ரொம்ப ஈஸியா என்னால சஸ்டைன் பண்ண முடியுது, இதே சிந்தனையோட எல்லாம் இருக்க முடியுது என்னால.
ம்.
இந்த மாதிரி சொல்ற நபர் இருக்காங்க.
ம்.
இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு பர்சன் பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் இதுல ஆல்ரெடி இது தேவை, எனக்கு தெரியணும், எனக்கு புரியணும் அப்படின்னு.
ஒரு தேடல்ல போறவங்க.
இவங்க முக்கியமா யாருன்னு பாத்தீங்கன்னா, அதிகமா சிரமத்துக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்னையா இது வாழ்க்கை அப்படின்ற ஒரு சிந்தனை வர அளவுக்கு சூழல் உருவாச்சுன்னா அவங்க இந்த செயலை வந்து கொஞ்சம் ஈஸியா செய்ய முடியும்.
சரிங்க.
புரியுதா சொல்றது? இந்த மாதிரியான சிந்தனை வந்துச்சுன்னா இவங்க ஈஸியா அதுக்குள்ள வந்து ஈஸியா இதை செய்ய முடியும்.
ஈஸியா எடுத்துப்பாங்க.
ஏன்னா இப்போ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டேன், அந்த டிஸ்டர்பன்ஸ் கிளியர் ஆகணும், அதுக்கு நான் என்ன பண்ணலாம், சரி அதுக்கு இவர் சொல்றது நம்ம கேட்டா நல்லா இருக்கும் போது சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே, மாறுதலா வரும்.
ம். ஒரு மாறுதலா பண்ணுவாங்க.
அந்த மாதிரி எண்ணத்துல வரவங்களுக்கும் இது நிறைய பேர் இதை செய்யறாங்க, இதை செஞ்சு அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்றாங்க.
ம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு ஆசை, அவங்களுக்கும் இது எந்த சிந்தனையும் கிடையாது, நார்மலா இருக்கிறேன், மற்றபடி எனக்கு இந்த மாதிரி நான் நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
சரிங்க.
ஆசைப்பட்டு நம்மளும் சரி அந்த மாதிரி பர்சன் மட்டும்தான் இதுல வந்து வருவாங்க, இருப்பாங்க.
ம்.
ஒரு 2 நாள் 3 நாள் அப்புறம் செய்ய முடியாது, இல்ல செய்ய என்ன வரும் அப்போட முடியாது, அவங்க மிஸ் மேட்ச் ஆயினார் அவங்களே தெரியும். நம்ம எல்லாம் ஆசைப்படுறோம், நம்மளால முடியலையே. இங்க நான் தான் ஒரே சொல்லுவேன், நம்மளுக்கு நன்மை நம்மளால பண்ணிக்க முடியுமானா முடியாது.
முடியாது.
ஏன்னா முடியாத இடத்துல நம்ம நிக்கிறோம். அதனால நம்மளுக்கு நன்மை நம்மளால பண்ணிக்க முடியுமானா முடியாத ஒரு சூழல் நம்ம கிட்ட இருக்குது. இது நம்ம முக்கியமா ரொம்ப யோசனை பண்ணி பார்க்கணும். நம்மளுக்கு நன்மை எது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம எல்லாரும் செய்யற செயல் என்னன்னு நம்ம பார்த்தா தெரியும், அதுக்கு நேர் ஆப்போசிட்டா செய்யும். என்ன காரணம்னா பழக்க பதிவுனால நமக்கு நன்மையை நம்மளால பண்ணிக்க முடியல.
உண்மைங்க.
நம்ம என்ன பழக்கப்பட்டிருக்கோமோ அதை மட்டும்தான் செய்வோம்.
ஒண்ணுமே இல்லை, சின்ன விஷயம் பாருங்க. இப்போ பஜ்ஜி சொல்றாங்க வச்சுங்களேன், பஜ்ஜி ஒரு வடை கீரை சொல்றாங்கன்னா நம்மளுக்கு ஆயில் பொருள் அதிகம் சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக சாப்பிடணும், அடிக்கடியும் சாப்பிடக்கூடாது.
ம். ஆமா.
இது நம்மளோட கண்டென்ட், உண்மைதானே?
கண்டிப்பாங்க.
இப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்மளுக்கு பழக்கம் ஆயிடுச்சு, இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், சூப்பரா நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம வெளியே போனாலும் எல்லாத்தையும் பஜ்ஜி போண்டா எல்லா கடையும் எல்லாரும் விற்பாங்க. சரி, விற்கிறாங்களா? நீங்க வெளியே போனீங்கன்னா உங்க கையில காசு இருக்குது, உனக்கு ஏற்கனவே பழக்கம் இருக்குது, அதனால என்ன பண்ண போறேன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சாப்பிட்டுருவேன்.
ஆமா. ஆமா.
இப்போ நீ அதை சாப்பிட்ற பத்தி சாப்பிடும் போது தெரியும் நம்ம என்ன பொருள் ஆயில் பொருள் அதிகமா சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா உடம்புக்கு. ஆனா நீ சாப்பிடுவேன், ஆனா உள்ள சொல்லுவோம் சாப்பிடக்கூடாதே, அதனால அது சாப்பிடலாமே, இந்த எண்ணம் வரும்.
சாப்பிடக்கூடாது. இந்த ஒரு வாட்டி ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் வரும்.
இது வருதா?
கண்டிப்பா.
இப்ப ஏன் இது வந்துச்சுன்னா ஒரே ரீசன், இது வேணான்னு நினைக்கிற, அதை நீ போய் செய்யற. ஒரே ரீசன், அந்த ருசி உனக்கு தெரியும், ஒரு காரணம், அந்த ருசி உனக்கு தெரியும், அது சுவையா இருக்கும்னு தெரியும். சுவைன்றதுக்கு பேரு ஆனந்தம்னு அர்த்தம், மகிழ்ச்சின்னு அர்த்தம், இன்பம்னு அர்த்தம். அதுக்கு பேரு சுவை தான், அது சுவை தான் அதுக்கு பேர்.
நான் அதை பண்ணும்போது நான் மகிழ்ச்சியா இருக்கேன்.
அதுக்கு பேரு உனக்கு சாப்பிட்டா உனக்கு வரது பேர் சுவை. இப்ப அந்த சுவைக்கோட தன்மை தான் ஆனந்தமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், அது ஒரு காரணம். ரெண்டாவது பழக்கம் ஏற்கனவே இருக்குது, இந்த பஜ்ஜி எப்படி இருக்கும்னு தெரியும், ஆசையா இருக்குது நம்மளுக்கு அது மேல, அது அட்ராக்டிவ் பார்க்கும்போது இருக்கும், அந்த ஸ்மெல் ஒரு பக்கம், ஆஹா இது சாப்பிட்டா சுவை எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம்.
இந்த பழக்கத்தினாலேயே வேணா வேணான்னு 1க்கு 4 பஜ்ஜி சாப்பிடுவோம்,
வேணாம் வேணாம்னு சொன்னீங்க.
வேணா வேணான்னு சாப்பிடுவோம். இப்போ சொல்லுவோம், இப்ப சாப்பிட்டோம், இதோட நம்ம 2 நாள் 3 நாள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தோணும். திருப்பி மறுநாள் இப்ப அதே இடத்துல போய் நின்று சாப்பிடுவேன். இதுக்கு ஒரே காரணம்னா பழக்கம், ஏற்கனவே அது சாப்பிட்ட ருசி இருக்குது, அது ஒரு காரணம்.
உண்மை உண்மைங்க.
நீங்க இதை அதே அது எப்படி உங்களால பண்ண முடியும்? பழக்கத்துக்கும் ருசியும் சாப்பிட்ட அதனால உங்களுக்கு அது ஈஸி ஆயிடுச்சு. இப்ப நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு பழக்கமாவும் இல்லை, அந்த ருசியவும் நீங்க ருசிச்சது இல்லை.
புதுசா ட்ரை பண்றது. எல்லாமே புதுசா இருக்கு.
இந்த ஒரு காரணத்தினால உங்களுக்கு இதுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்குது. இது நீங்க ஆழ்ந்து செய்யறதுக்கான சூழல் குறையுது. என்னதான் சிந்தனை பண்ணாலும் இப்ப ஏற்கனவே பழக்கப்பதிவு நிறைய இருக்குது இல்லையா? நம்ம ஒரு சாமி கும்பிட போகலாம், இல்ல நம்ம ஒரு யோகம் பண்ண போகலாம், இல்ல ஒரு தவம் பண்ண போகலாம், இந்த ஒரு இதெல்லாம் பழக்கம் நமக்கு ஏற்கனவே.
ம். ஆமா, கண்டிப்பாங்க.
நம்ம இந்த ஆன்மீக சார்ந்து இது ஒரு பழக்கமா நம்ம இருக்குது. இந்த பழக்கம் இருக்கிறதுனால அதை நோக்கி போறது ஈஸி. ஓரளவுக்கு போயிடலாம், யாருன்னா கூட போயிடலாம், அப்படி போயிடலாம், கொஞ்சம் ஜாலியா இருக்கும், போயிடலாம். இது இப்ப நான் சொல்றது வந்து பழக்கமே இல்லாத ஒரு விஷயம் மாதிரி.
நியூவான ஒரு விஷயம்.
ஆமா, இப்ப நீ பழக்கம்ன்றதுக்கோசம் பிறர் கொடுக்கறது பழக்கம் தான், அது இல்லாம இல்ல. பிறருக்கு கொடுக்கறது, பிறருக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் செய்யணும், இந்த பழக்கம் இருக்கு. ஆனா இந்த பழக்கத்தை ரொம்ப ஆழ்ந்து செய்யணும், இந்த பழக்கமே நான் முழுமையா செய்யணும், இந்த பழக்கத்தையே நான் என் பழக்கமா நான் மாத்திக்கணும்ன்றது யாருக்கிட்டையும் கிடையாது.
கண்டிப்பா.
அப்படி பண்ணணும்ன்றது இங்க யாரும் பெருசா எக்ஸ்பிளைனும் பண்ணல. ஆனா அது பண்றது ஒண்ணுதான் பெரிய விஷயம்னு வள்ளலார்னு ஒரு ஞானி சொல்லிட்டு போயிட்டாரு. வேற வழி வேற சாதனை வேண்டாம், இந்த சாதனை நீங்க முழு மூச்சா கொள்ளுங்க அப்படின்ட்டு போயிட்டாரு.
உண்மைங்க.
ஆனாலும் இதை நம்ம செய்யறோம்னா எல்லாரும் நீங்க உணவு கொடுக்குறோம், உணவு கொடுக்குற வேலையை நீங்க எல்லாரும் பாக்குறாங்க.
ஆமா.
ஆனா ஜீவகாருண்யன்றது ஸ்டார்டட் ஆகி இன்னைக்கு மூவ் அவுட் ஆகி போயின்னு இருக்குது. ஆனா ஜீவகாருண்யன்றது அது பெரிய ஒரு விரிவாக்கம், அது ஒரு பெரிய செயல். அந்த செயலுக்கு வந்து எல்லையும் கிடையாது. அதோட தன்மை எவ்வளவு பெருசுன்றது செய்யும் போது தான் கண்டுபிடிக்க முடியும். எத்தனை பார்ட்டா இருக்குது, எத்தனை வியூல பார்க்கலாம், எத்தனை ஆங்கிள் அதோட விஷயங்கள் பரிமாணமா பிரிஞ்சு போயிருது, எத்தனை விதமான அறிவு பெற முடியும், எத்தனை விதமான அனுபவம் பெற முடியுன்றது அது கருணைன்ற ஒரு சாதனைக்குள்ள போகும்போது மட்டும் அதை புரிஞ்சுக்க முடியும்.
சொல்றது புரியுதுங்களா?
உண்மைங்கய்யா.
இப்ப அந்த சாதனையை நீ வந்து இப்ப நான் சொல்லி கொடுக்குறேன். இது இப்ப நான் சொல்றது எல்லாமே நியூ, இது ஆரம்பமான ஒரு விஷயம். இந்த ஆரம்பமான விஷயம் இப்பதான் முதல் முதல்ல இது பிறக்குது. பிறக்கும் போது இங்க யாருக்குமே யாரை பத்தியும் பெருசா வாழ்ந்த அவ்வளவுதான் வந்துக்குது பிறந்துக்குது சொல்றாங்க.
ஆமா.
பக்கத்துக்காரங்க ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க மட்டும் தான் அதை பெருசா பேசுவாங்க செய்வாங்க. மத்த யாரும் அதை பெருசா எடுத்துக்க முடியுமானா முடியாது.
இல்ல.
இதுவே கொஞ்சம் காலங்கள் போச்சுன்னா இப்ப நான் சொல்ற விஷயத்த எல்லாரும் பொருளுக்கு பேசக்கூடிய சூழல் உருவாகும் போது அன்னைக்கு நீ முடியலன்னு சொன்னா அன்னைக்கு செய்ய முடியும். என்ன காரணம்? உங்க எல்லாருக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது. ஒண்ணு சொன்னா முதல்ல சொல். இப்ப நான் யாரும் நான் சொல்றேன்னா உனக்கு நான் சொல்ற ஒரு சரியா இருக்காரா, சொல்ற ஒரு கரெக்டா இருக்காரா, சொல்ற ஒரு நடந்துக்கிறாரா பாரு, தப்பு இல்லை. அவரோட பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னா அந்த அவரோட கொஸ்டினுக்குள்ள போக கூடாது. சரியா சொல்றாரா, இவர் செய்வாரா அப்புறம் பார்க்க கூடாது. அவர் சொன்னது நான் செய்யணும், அவர் சொல்றத நான் ஏத்துப்பேன், நான் அவர் சொல்றதை நம்புவேன், நான் கருணையா இருப்பேன், நான் அன்பா இருப்பேன், பிறகுகிட்ட நான் அடிப்பணிவேன். அவர் என்ன சொல்றாரோ அதை நான் நம்பி அந்த செயலை நான் செஞ்சுன்னு போயிட்டே இருப்பேன். அந்த எண்ணத்தை நீங்க அதிகமாக்கிக்கினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க செய்யற செயலை செய்ய முடியும். நான் என்ன நீங்க செய்யணும் ஆசைப்பட்டீங்களோ உனக்கு நீ நன்மை பண்ணி முடியும், படிக்க முடியும். ஆமா, அப்படி நீ பண்ணிக்க முடியறதுக்கு நீ முதல்ல இதை சிந்திக்கணும்.
நிச்சயமா முடியும்.
நீ நான் சொல்றதை நீ செய்யணும்னு ஆசைப்பட்டுட்ட அப்படின்னா மத்த எந்த யோசனையும் என்னை பத்தி உங்களை வரக்கூடாது.
ம்.
ஒரே சிந்தனை தான், இவர் சொல்றது சரி, இவர் சொல்றதை நான் கேட்கணும், இவருக்கு நான் அடிப்பணிக்கணும், இவரை நான் அன்பா பார்க்கணும், இவரே நான் அனைத்துமா பார்த்து நான் அந்த செயலை நான் செஞ்சே ஆகணும். இவர் சொல்றதுன்னா இது 100% பியூரா இருக்குன்ற நம்பிக்கையோடு நான் செயலை செஞ்சுட்டேன் அப்படின்னா 2-3 வாட்டி செஞ்சுட்டா 3வது வாட்டி நீ தானா செய்ய ஆரம்பிச்சிரு. என்ன காரணம்னா நீ நம்பி செய்யற, முழு நம்பிக்கையோடு நீ அதை செய்யும் போது என்னன்னா உனக்கு அதை பிடிக்கிற அளவுக்கு அதுக்கு ஒண்ணு பிடிச்சிடும்.
உண்மைங்க. முழு நம்பிக்கையும் கொடுக்குறேன்.
நீ ஒரு கட்டம் வரைக்கும் நீ செஞ்சா கூட திடீர்னு நீ விட்டா கூட அது ஒண்ணு விடாது, ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணுக்கு அந்த செயல்.
அந்த செயல் நம்மளை கொண்டு போகும்.
ஏன்னா பிடிச்சி செய்யறதுக்கும் பிடிக்காம செய்யறதுக்கும் இல்ல அவர் சொன்னாரேன்னு செய்யறதுக்கும் சொல்லிட்டே ட்ரை பண்ணி அப்படின்னு பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இங்க எல்லாரும் அப்படி பாக்குறவங்க தான்.
நிச்சயமா.
இப்ப எல்லாரும் எடுத்துக்கினா சரி சொல்லிட்டாரு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே, நம்பிக்கை இல்லை இருந்தாலும் அப்படி இப்படி போனீங்கன்னா வராது. சொல்ற பர்சனை முதல்ல நீங்க உங்க என்ன ஆராய்ச்சி பண்ண பண்ணி பாத்துருங்க. பார்த்துட்டு நான் என்ன சொன்னோம் அதை நான் 100% உனக்கு வேணும் அப்படின்ற ஆசை முதல்ல நீ வர வச்சுக்கணும். எனக்கு அது புரியணும், நான் அதை தெரிஞ்சுக்கணும், நீங்க சொல்றது சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது, அப்போ நீங்க சொல்ற மாதிரி நான் பண்ணா எனக்கு அது 100% வரும்ன்றது நம்பிக்கை என்கிட்ட இருக்குது, நான் அப்ப நான் ட்ரை பண்ண போறேன், நான் விட மாட்டேன், நான் செய்வேன் அப்படின்ற அன்போடு அந்த செயலுக்கு நீ போற செயலோட அன்போடு தான் போகணும். அது ரொம்ப ஈர்ப்பா போகணும். இப்ப நம்ம கூட ஒரு பர்சன் இருக்காப்புல. இப்ப அந்த பர்சன் பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு வாட்டி வடலூர் வந்தாரு.
ம்.
வந்த உடனே ஒரு நம்ம கூட ஜீவ நானும் கூட ஜீவ தான் வரேனாரு.
ம்.
வீடு பார்த்தா நானும் கூப்பிட்டு போவேன்.
ம்.
காலையிலலாம் காலையில இருந்தோம் நம்ம ஒரு ஜீவகாரணி போயிருக்கு. நம்ம காலையில இருந்தோடனே கிட்டத்தட்ட ஒரு 30-40 நாய்க்கு பிஸ்கெட் போடுறது, காக்காக்கு பிஸ்கெட் போடுறது, காராபுந்தி போடுறது, புறாக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000-2000 புறாக்கு அரிசி போடுறது, எல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 தொட்டி இருக்கும். அந்த தொட்டியெல்லாம் கழுவி தண்ணி இது காலையிலே வேலை எங்களுக்கு.
காலையிலே.
ரெகுலரா காலையில 5 மணிக்கு இல்லை 6 மணிக்கு வந்து இந்த சைடு ஒரு 1 hour ஆகும். இது நம்ம பக்கத்துல இருக்கிற இடத்துல பண்றக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு நாங்க காலையிலே ஸ்டார்டட் ஆயிடும். காலையில எழுந்த உடனே காலைல தூங்கி இருந்தோம் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு முதல் வேலை இதுதான் எங்களுக்கு. காலைல சீட் டாக்ஸ் எல்லாம் பிஸ்கெட் போட்டு காக்கெல்லாம் நிறைய வரும். ஏன்னா காலையில முதல்ல காலையில நம்ம எல்லாருக்கும் பசி தான் வரும்.
ம்.
உண்மைங்க.
ஸ்டார்டிங் முதல் காலையில எழுந்தோடனே இப்ப நம்மளாம் எல்லாரும் வீட்டுல இருந்தாலும் ஒண்ணு டீ குடிக்கிறோம், ஏன்னா சாப்பிடுறோம்.
ஆமா, பசிதான்.
காலையில அவ்வளவு நேரம் தூங்கிட்டு இல்லையா, அதனால காலையில பசி.
ஏதாவது ஒரு விஷயம் பசிதான்.
அதே போல காலையில எழுந்த உடனே எல்லா ஜீவராசியும் பசி அதிகமா இருக்கும்.
உண்மைங்க.
நாங்க காலையில எழுந்த உடனே நம்மளோட சர்க்கிள் அம்ச பகுதியில எவ்வளவு நாய் இருக்குதோ அந்த நாய்க்கு மட்டும் பிஸ்கெட்லாம் போட்டு, அங்க காக்கா நிறைய இருக்கும், காக்காக்கெல்லாம் பிஸ்கெட் போட்டோம். கிட்டத்தட்ட காக்கா மட்டும் 100-150 காக்கா வரும் அந்த டைம்ல. காலையில முதல் பசி அதுக்கு, அந்த ஃபர்ஸ்ட் இடத்துல பசி தான் இருக்கும். காலையில யாருன்னா உணவு வைப்பாங்களான்னு இருக்கும். காலையில அதெல்லாம் போட்டு எங்கெங்கெல்லாம் தண்ணி தான் தொட்டியெல்லாம் வச்சு அந்த தொட்டியெல்லாம் கழுவி தண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2000 புறா வரும் காலையில. அது கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோ 50-60 கிலோ கிட்ட ஒரு அரிசியோ என்ன தானியங்கள் எல்லா தானியத்தை கொட்டி விட்டுருவோம். விட்ட உடனே இது எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சு. இது என்னோட ரெகுலர் பண்ணி இந்த செயலுக்கு வரதுக்கோசரம் நான் அவரை கூப்பிடுவேன். இப்போ நான் அவரை கூப்பிடும் போது என்ன சொல்லுவாருன்னா வந்துருவாரு.
ம்.
அடிக்கடி காலையில நான் ஃபோன் பண்ணோம், வந்துருவாரு.
ம்.
திரும்பி ஃபோன் போட எடுக்க மாட்டார், வரமாட்டார். நானே போயிட்டு திருப்பி இன்னொரு வாட்டி ஃபோன் போடுவேன், எடுக்க மாட்டார், வரமாட்டார். அதுக்கப்புறம் நேரில் வருவார், ஐயா வர முடியலையா, நாளைக்கு காலையில நான் கட்டாயம் வந்துடுறியா, ஆனால் நீங்க ஃபோன் போடுங்க விட்டுறாதீங்க. சரி நான் திரும்பி ஃபோன் போட்டு திரும்பி காலைல வரமாட்டார்.
ம்.
வீட்டாண்ட போய் நிற்பேன்.
ம்.
வீட்டாண்ட போய் நின்று அவரை நான் கூப்பிடுவேன். கூப்பிட்டு நாங்கள் அம்மா தானே முதல்ல அம்மா கத்து அவர் வந்து நிற்கிறார், ஏன் நிற்கிறார், முதல்ல போனால் டக்குனு நான் வந்துட்டு எனக்கு கண்ணு கூட வந்துடும், திருப்பி மிஸ் ஆயிடும். ஆனா அவர் பொண்ணுக்கு 4 வாட்டி மிஸ் பண்ணிட்டோம். 5வது வாட்டி என்கிட்ட பார்த்து என்ன சொல்லுவாருன்னா, ஐயா நீ வரலன்றதுக்கோசம் நீங்க ஃபோன் பண்ணாம போயிடாதீங்க, நீங்க ஃபோன் போட்டுனே இருங்க, எப்படியாவது நான் வந்துருவேன்.
என்னை எப்படியாவது கொண்டு போ. ம்.
ஆனா நீங்க நான் வரலையன்றதுக்கோசம் நீங்க ஃபோன் போடாத விட்டுட்டீங்கன்னா நான் வரமாட்டேன், நான் வராம போயிட்டா ரொம்ப கஷ்டமாயிடும். வரணும்னு எனக்கு ஆசை இருக்குது, வரணும்னு எண்ணம் இருக்குது, ஆனா என்னால டயர்ட்னாலையும் குழந்தைங்க டிஸ்டர்ப் பண்ணாலும் நைட்ல காலையில எழுந்து வர முடியல தூங்கிடுறேன் நான்.
ம்.
அதுக்கு நீங்க ஃபோன் போடாம விட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு புதுசா வந்த நபர் அவர் சொன்ன அந்த வார்த்தை, ஏன்னா நீ அன்பை செய்யணும்னு ஆசைப்படுற, ஆனா என்னால முடியல.
ம். ஆமா.
அவர் என்ன சொன்னப்பல, ஐயா நீங்க அடிக்கடி வந்து கூப்பிடுறீங்க, உங்களுக்கே கஷ்டம், அப்படின்னா உங்களுக்கு சிரமம் இருக்க வேணாயா, நான் வரும்போது வந்துட்டேன் சொன்னா நம்மளும் பேச தேவையில்ல.
ம். ஆமா.
அவர் ஒரே சொல்றாரு, ஐயா நீ அவர் ஒரே சொன்னார், அவர் சொன்ன வார்த்தை ஒரு நல்ல ஒரு தன்மை இருக்கு. ஐயா நீங்க கஷ்டம் தான் இருந்தாலும் நீங்க என்ன விட்டுறாதீங்க, நீங்க ஃபோன் பண்ண எப்படியாவது ஒரு நாள் ஒரு நாள் வந்து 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 செஞ்சுட்டே இருந்துருயா.
ஒரு அம்மா கிட்ட ஒரு குழந்தை கேக்குற மாதிரி.
இப்படி கேட்டா நம்ம என்ன பண்ண முடியும், விடவா முடியும்?
கண்டிப்பாங்க.
நான் ஓயாத போன் போடுவேன், ஒரு வாரம் ஃபுல்லா போன் போடுவேன், வரமாட்டாரு.
முடியாது.
திருப்பி திங்கக்கிழமை போன் போடுவேன், வந்துருவாரு.
ம். ம்.
ஆனா ஒரு நாள் வந்தா கூட போதுமானது தான், எனக்கு ஒரு நாள் வந்தா சந்தோஷம். அந்த மாதிரி நான் போட்டு போட்டு அவர் இப்போ ஒரு ரெகுலரா வர ஆரம்பிக்கிறார்.
கண்டிப்பா.
இப்போ அவர் சொன்னது பாருங்க, எனக்கு என்னால முடியல, வரதுக்கு கஷ்டமா தான் இருக்குது, ஆனாலும் நீங்க கொஞ்சம் விடாம போன் போட்டீங்கன்னா நான் பண்றேன்.
என்னை விட்டுறாம பண்ணுங்க. கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒரு எண்ணம் நம்மளுக்கிட்ட வரணும்.
நிச்சயமாங்க.
நம்மளால 2 வாட்டி 3 வாட்டி போட முடியாது, அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸே, நம்மளும் போக மாட்டோம், எதுக்குப்பா வேணாப்பா நான் வரலப்பா, இல்லை அவங்களா ஃபோன் எடுக்க மாட்டாங்க, இல்லைன்னா ரெண்டு வாட்டி அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு விட்டுருவாங்க. ஆனா இவரு இப்படி சொன்னார், இப்படி இதுதான் அன்புன்றது.
உண்மையாவே.
அவருக்கு அது செய்யணும்னு ஆசை இருக்குது.
ஆமா.
என்னதான் என்ன எத்தனை வாட்டி நான் ஃபோன் போட்டு எடுக்கணும்னாலும் அவர் ஐயா கொஞ்சம் பாருங்க விட்டுறாதீங்க, நான் இன்னும் வரமாட்டேன் இப்படி சொல்லும் போது என்ன இன்னும் கூட்டின்னு போகணும்னு தோணும்.
என்னை விட்டுறாதீங்க, எப்படியாவது கூட்டிட்டு போயிடுங்க. உண்மை.
ஏன்னா இதுதான் அன்புன்னா இதுதான்.
உண்மைங்க.
என்ன 10 வாட்டி 10 வாட்டி ஃபோன் எடுத்தது கிடையாது, இன்னும் 4 வாட்டி கூட ஃபோன் எடுக்க மாட்டாரு. ஆனா போடு மறுநாள் காலை திரும்பி ஃபோன் போடுவேன்.
ஏன்னா குணம் தான் தெரிஞ்சு போச்சு, சொல்லிட்டாப்புல இப்படிதான் இருக்குது, என்னால முடியும். இது நார்மல் பீப்புளோட தன்மை. இப்ப எனக்கு அந்த தன்மை கிடையாது. நான் ஆனால் 1க்கு 10 வாட்டி நான் கூப்பிடுவேன், கூப்பிட்டு இன்னைக்கு கூட்டின்னு போறேன். அந்த செயலையும் அவரும் செய்யறாரு. அவர் சார் ரொம்ப, ஆனா என்னால முடியலையே. ஆனாலும் நான் சொன்னேன், நீ முடியலன்னு ஒரே காரணம்னா, நீங்க எப்படி உங்க குடும்பத்துக்கு, உங்க சுற்றத்துக்கு, உன்னோட செல்வத்துக்கு, உங்க வேலைக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குறியோ அதை விட பெரிய முக்கியத்துவம் நீங்க இந்த செயலுக்கு கொடுக்கணும்.
உண்மைங்கய்யா.
நீங்க ஏன் இந்த செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்கன்னா ஒரே ரீசன் தான், எனக்கு உங்களுக்கு பழக்கம் இல்லை, இதோட சுவை என்னன்னு உங்களுக்கு தெரியாது, இதோட மூலமான ஒரு சந்தோஷம் என்னன்னு உங்க யாருக்கும் தெரியாது.
ம்.
அந்த ஒரு காரணத்தினால உங்களுக்கு அதுக்குள்ள வரது கஷ்டமா இருக்கும், தவறு கிடையாது.
உண்மையா.
ஆனா நான் இவ்வளவு சொல்றேன் இல்லையா, இவ்வளவு பேசுறேன் இல்லையா, அப்ப நீங்க இந்த பேச்சை நீங்க கேட்கற, நீங்க நான் என் மேல நீங்க அதீத அன்பு ஆகி இவர் சொல்றது உண்மைதான்ற ஒரு உண்மையான நம்பிக்கை வச்சு இந்த செயலை நான் செஞ்சே ஆகணும், செஞ்சு நானும் அந்த அன்பத்தையும் அந்த அறிவை நானும் பெறணும்ப்பா. ஏன்னா இப்ப நான் அன்பை பத்தி தானே பேசுறேன், நான் வேற எதுவும் சொல்லலையே. அப்ப நீ இதை செய்யணும்னா உனக்கு ஒரு தூண்டுகோல் ஒன்று வேணும், ஒரு கூட ஒரு சிறந்த குடிப்பன்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
அந்த குடிப்பன் என்னை புடிச்சிக்கோ, என்னை நீ புடிச்சிட்டு நான் செய்வேன், நான் பண்ணுவேன், என்ன டைம் என் சிந்தனையில நீ இருந்து நீ செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னா உன்னை விடாது, செய்ய வச்சிரும். இது கட்டாயம் நடக்கும். ஏன்னா எது ஆயினும் ஒருத்தர் கை கொண்டுதான் ஒருத்தர் நடக்கணும், ஒருத்தர் கை பிடிச்சுதான் ஒருத்தர் நடக்கணும்.
நிச்சயமா நடக்கும்யா.
இது இயல்பு. இந்த இடத்த பொறுத்து அதான் செட்டிங், அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப இந்த மாதிரி செயலை சேர்ந்து இந்த அனுபவத்தை பெற்று இப்ப நான் எல்லாருக்கும் சொல்றேன். காரணம் என்ன, இது யாருக்கும் சொல்ல, எல்லாமே எனக்கு நான் சொல்லிக்கிற ஒரு சொல்லு.
உண்மைங்கய்யா.
இங்க யார் யாரையும் கூட்டு போக முடியாது. ஆனா நீ கூட்டு போறாங்க, இவங்க கூட்டு போவாங்க, இவங்க கட்டாயம் சொல்றது சரிதான், இது நான் நம்புவேன், நான் செய்வேன், எனக்கு இது வேணும், எனக்கு அது நல்லா இருக்குது, நான் பிடிச்சிருக்குது, அந்த எண்ணத்தை நீ அதிகமாக்கிக்கின்னு இதுக்குள்ள நீ போகணும்னு ஆசைப்பட்டா ஈஸியா சாத்தியப்பட்டுடும். ஒரு நாள்ல ஒரு நாள் நீ அதை மூவ் அவுட் ஆயிடும்.
உண்மைங்கய்யா.
ஏன்னா இப்ப எல்லாருக்கிட்டையும் நான் இந்த மாதிரி நான் கூட முடியாது. என் பக்கத்து எல்லாம் லாங் லாங்கில் இருக்கு, எங்க இவங்களெல்லாம் கூட்டு போக முடியுமா?
ஆமா.
முடியாது. ஆனா நீங்க இந்த எண்ணத்தை வச்சுக்கணும். சொல்லிட்டாரு 100% ஓகே, எந்த சந்தேகம் கிடையாது, நான் கட்டாயம் நான் செய்வேன். இந்த அவர் சொன்ன அறிவு எனக்கு 100% வந்துடும், அதுக்கு நான் செயலை செய்யணும், நான் கட்டாயம் நான் செயலை செய்வேன். என்னால் எந்த அளவுல முடியுமோ, எந்த இடத்துல இங்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கட்டாயம் செய்ய போறேன். அது எந்த சந்தேகம், இதை நான் கட்டாயம் நான் ருசிச்சே ஆகணும். இவர் சொன்னது ரொம்ப பிடிச்சிக்குது, இவர் சொன்னது சரியா இருக்குன்னு தோணுது, இவர் சொன்னது 100% உண்மைதான், அவர் நான் முழுமையா நம்புறேன், நான் அதான் இந்த செயலை நான் செய்ய போறேன். இந்த எண்ணத்தை நீங்க வர வச்சு இந்த செயலை செய்ய ஆரம்பிச்சு உங்களால கண்டினியூவா செய்ய முடியும்.
உண்மைங்கய்யா.
செஞ்சீங்கன்னா இந்த அனுபவத்தை ரொம்ப சீக்கிரமா உங்களால புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா.
என்ன காரணம் தெரியுமா? குரு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னா கொடுப்பவர்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. இப்போ எனக்கு நான் பெற்ற என் அனுபவத்தை நான் பிறருக்கு கொடுக்குறேன். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், இதுக்கான அர்த்தம்ன்றது இதுதான்.
வையகம்.
நான் இந்த செயலை தெரியாம செஞ்சு இந்த அனுபவத்தை அறிவு நான் இயற்கை கொடுத்துருக்குது, இதெல்லாம் எல்லாருக்கும் நான் தார வார்க்கணும். ஏன்னா இங்க நான்றது எல்லான்றது ஒண்ணு. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் எல்லாருக்கும் நான் கொடுத்தாதான் இங்க என் அறிவு எல்லாரும் பெறும் போது இந்த உலக உயிர்கள் படுற துன்பத்துக்கெல்லாம் முழுமையான விடிவு கிடைக்கும். அந்த உலக உயிர்ன்றது இங்க அனைத்துமே. அப்ப அதை முழுமையான இன்பம்னா இந்த அறிவை எல்லாரும் பெறணும், இந்த அறிவு எல்லாரும் பெறணும், எல்லாரும் கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும், இந்த செயல் நாங்க செய்வோம், ஒருமை குணத்தை நான் வளர்த்துக்கணும். இது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் ஒரு கொடுக்கும், ஒரு பெரிய அறிவை கொடுக்கும், பெரிய அன்பை கொடுக்கும். நீங்க இதை செஞ்சீங்கன்னா தான் தெரியும். இது செய்யணும்னா யாரு சொல்றாங்களோ அவளை முழுமையா நம்புங்க.
ஒன்னும் ஆயிடாதீங்க. நம்புனீங்கன்னா அந்த நம்பிக்கையின் பேர்ல உங்களால அந்த செயலை கண்டினியூவா செய்ய முடியும். அதை நம்பி கண்டினியூ நீங்க செய்ய ஆரம்பிச்சுன்னா அந்த அனுபவம் கிடைக்கும்.
உண்மைங்கய்யா.
நீங்க அனுபவம் வரதுக்கு முன்னாடியோ நம்புறதுக்கு முன்னாடியோ எனக்கு முடியல, என்னால செய்ய முடியல, நானும் செஞ்ச எனக்கு எதுவும் வரல. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு காலம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அது வரைக்கும் நீ கடந்து போனாதான் அந்த தகுதியின் தன்மை நீ புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பழக்கப்பதிவு நிறைய இருக்குது. அந்த பழக்கப்பதிவு நீக்கணும்னா முதல்ல யார் சொன்னாலும் முழுமையா நம்பணும். நீங்க நம்பி அந்த செயலை செய்யும் போது தான் அந்த செயலை உங்களால முதல்ல செய்ய முடியும். நீ நம்பாம எந்த செயலையும் இங்க செய்ய முடியாது.
நிச்சயமாங்கய்யா.
எல்லாமே நம்பிக்கை தான். நீ அந்த நம்பிக்கையில என் மேல நம்பிக்கை வச்சு அந்த செயல் மேலேயே நம்பிக்கை வச்சு நீ செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா என் மேல வைக்கிற நம்பிக்கை அந்த செயல் மேல வைக்கிற நம்பிக்கை. நான் தான் அந்த வார்த்தையை சொல்றேன்.
கண்டிப்பா.
அப்ப என் மேல முதல் நம்பிக்கை வரணும். என் மேல நம்பிக்கை வந்தா அந்த செயல் மேல நம்பிக்கை வரும். செயல் மேல நம்பிக்கை வந்துச்சுன்னா நம்பிக்கையோட அந்த செயலை செய்யும் போது நம்பிக்கைன்றது பேர் அன்பு. நீ நம்பி செஞ்சுட்டேன்னா அது உனக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சு. ஒரு நேரம் நீ விட்டா கூட அது ஒண்ணு விடாது. இது ஒன்று 100% ஈஸியா செய்ய வச்சிரும். அப்பதான் இந்த உலக உயிர் எல்லாமே நித்தியமான இன்பத்துக்குள்ள போகக்கூடிய வழி இருக்குது. அது கட்டாயம் சாத்தியப்படும், அது கட்டாயம் நடக்கணும். ஏன்னா எல்லா வழியும் உன் வழியா உன்னால உணர முடிஞ்சிடும். இந்த கருணையான சாதனத்தை நீ செய்யும் போது உள்ள ஏற்படுற அறிவின் வெளிப்பாடு பிறர் வழி உன் வழியா தெரிய ஆரம்பிக்கும். பிறர் வழி உன் வழியா தெரியும் போது மட்டும்தான் உன் பிறப்பின் ரகசியம் என்ன, உன் பிறப்பு என்ன, இந்த உலகத்தின் ஏக்கம் என்ன, இந்த நிகழ்வுக்கான முடிவு என்னன்னு உனக்கு தெரியும். அது நித்தியமான இன்பமா போய் முடியணுன்ற உனக்கு அந்த முடிவு சொல்லுவ. அந்த முடிவு சொல்ல அந்த உலக ஏக்கம் நிக்கணும், இங்க எல்லா வழியும் நீங்கணுன்ற வார்த்தையை உங்க எல்லாருனாலையும் 100% சொல்ல முடியும்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க. மிக்க நன்றி.